வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ராகு கால நேரத்தில் நாம் ஏன் துர்க்கை அம்மன் மற்றும் காளி காம்பால நம்ம ஏன் வழிபடுகிறோம், அதன் வழிபடும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை முழு விவரமாக நம்மளுடைய வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை நாம் நம்மளுடைய வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மற்றும் காளிகாம்பாள் வழிபாடு ராகுகால நேரத்தில் எப்படி நாம் வழிபட வேண்டும் மற்றும் பலன்கள் என்ன, நம்மளுடைய நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். வாங்க, நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் பார்த்திங்கன்னா வந்து அதிதேவதை உண்டு. அதே போல் ராகுவிற்கு அதிதேவதையான துர்க்கை அம்மன் அமைகிறாள். இந்த துர்க்கை அம்மன் மற்றும் காளிகாம்பாள் எந்த நேரத்தில் நாம் வழிபட வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன, எந்த காலத்தில் நாம் அவளை வழிபட வேண்டும், புத்திர பாக்கியம் இன்மை, திருமண தடை, வேலை தடை ஆகிய அனைத்து தடைகளும் தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. ராகு காலம் என்பது தனிப்பட்ட ஒரு நேரமாகும். அறிவியல் ரீதியாக ராகுவிற்கு தனிப்பட்ட பாதை கிடையாது. மற்ற கிரகங்கள் சுற்றும் பொழுது தூசுகள் கிளம்புகின்றன. அந்த தூசுகள் ஒன்று சேரும் காலம்தான் ராகு காலம் என்று அழைக்கப்படுகிறது. ராகு காலம் என்பது எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வேகமாக செய்ய வேண்டும் என்று எண்ணம் ஏற்படும். ராகுவிற்கு ஈர்ப்புத்தன்மை அதிகம் உண்டு. ராகு என்பதற்கு சமஸ்கிருதத்தில் வேகமாய் பரவுதல் மற்றும் விழுங்குதல் என்று அர்த்தமாகிறது.
அறிவியல் ரீதியாக பார்த்தால் ராகுவிற்கு அதிக காந்த தன்மை உடையது. கிரகங்களை அதிகமாக ஈர்க்கும் தன்மை உடையது. ராகு திசை நடக்கும்போது ராகு பெயர்ச்சியில் உள்ளவர்கள் ராகு கால நேரத்தில் காளிகாம்பாளை அர்ச்சனை செய்யலாம் மற்றும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் துர்க்கை அம்மன் மற்றும் மாரியம்மன் படத்திற்கு முன் அமர்ந்து மாரியம்மன் ஸ்லோகம் மற்றும் துர்க்கை அம்மன் ஸ்லோகத்தை படித்து செவ்வரளி பூக்களால் மலர் மாலை சூற்றி வணங்கி வர வேண்டும் மற்றும் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். இப்போ துர்க்கை அம்மன் வழிபாடை பற்றி நம்ம பார்க்கலாம். துர்க்கை என்றால் நம்முடைய துக்கங்களையும் துன்பங்களையும் போக்குபவள் என்று அர்த்தம். தீமைகளையும் பாவங்களையும் அழித்து நமக்கு வெற்றி தருபவள் துர்க்கை அம்மன். வில் வித்தையில் தேர்ச்சி பெற்ற பரசுராமர் துர்க்கை அம்மனை வணங்கினார் என்று புராணங்கள் கூறுகிறது. ராவணனை வதம் செய்த ராமனும் கர்ணனை வதம் செய்த அர்ச்சுனனும் தன்னுடைய பாவங்களை நீக்குவதற்காக துர்க்கை அம்மன் வழிபாடு செய்தனர் என்று புராணங்கள் கூறுகிறது. துர்க்கை அம்மன் மரண பயத்தை போக்குபவள். பாவத்தை போக்குவதில் சிவ அம்சத்தையும் மற்றும் வாழ வைப்பதில் விஷ்ணு அம்சத்தையும் கொண்டவள் துர்க்கை அம்மன். பக்தர்களின் தேவையை புதிதாக படைப்பவள் பிரம்மா அம்சம் கொண்டவள் துர்க்கை அம்மன் ஆவாள். துர்க்கை அம்மனை வணங்கினால் முப்பத்து முக்கோடி தேவர்களை நாம் வணங்கிய பலன் கிட்டும் என்று புராணங்கள் கூறுகின்றது. அவ்வளவு சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மனை நாம் வழிபட நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சரி, நாம் எப்போ துர்க்கை அம்மனை வணங்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். அதாவது ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு இரண்டு விளக்கை ஏற்றி நாம் அவளை வணங்க வேண்டும். ராகுவின் அதிதேவதையான துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் நாம் வழிபட்டு வந்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் மற்றும் நம்முடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து நாம் விடுபடலாம். நாம் வேண்டிய வரன் அப்படியே நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம்.
செவ்வாய்க்கிழமை அன்று மூணு நாலரை மணிக்குள் நாம் விளக்கேற்றி துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று பத்தரை மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள் நாம் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும். மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள் நாம் வழிபட வேண்டும். நாம் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி கோயிலுக்கு சென்று நாம் வழிபட வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் மற்றும் நம்முடைய வேண்டிய வரம் அப்படியே நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம். துர்க்கை அம்மனுக்கு ராகு கால நேரத்தில் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றினால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். எலுமிச்சை பழத்தை நறுக்கும் போது ஐம் என்று சொல்லி நறுக்க வேண்டும். பின் அதை திருப்பும்போது க்ரீம் என்று சொல்லி நாம் திருப்ப வேண்டும். அதற்குள் எண்ணெய் ஊற்றி திரி போடும்போது க்ளீம் என்று சொல்லி நாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டும். இவ்வாறு செய்தால் அம்மனுடைய அருள் அனைத்தும் அப்படியே நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த மந்திரத்திற்கு அப்படிப்பட்ட சக்தி உண்டு, அபூர்வ சக்தி உண்டு. மந்திரம் நாம் உச்சரிக்கும் போது அந்த வார்த்தையின் போது வெளியிடுகின்ற அந்த ஒளியானது இந்த பிரபஞ்சத்தை முழுவதும் சூழ்ந்து கொண்டு நமக்கு நன்மை தருகிறது. இதனால் துர்க்கை அம்மனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிட்டும் என்பது ஐதீகம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே ராகு கால நேரத்தில் நாம் விளக்கை ஏற்றி துர்க்கை அம்மனுக்கு நாம் செவ்வரளி மலர்களால் நாம் அர்ச்சனை செய்து தூப தீபம் காண்பித்து நாம் அவளை வணங்க வேண்டும். வீட்டில் நாம் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றி நாம் இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னி துர்க்கை பிரச்சோதயத். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயத். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத் என்று அவளுடைய மந்திரத்தை நாம் பதினோரு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூற்றி எட்டு முறை நாம் சொல்லி ஜபிக்க ஜபிக்க நம்முடைய பாவங்கள் மற்றும் எதிரி தொல்லைகளிலிருந்து நாம் முற்றிலும் விடுபடலாம் என்பது ஐதீகம். சரி, நாம் இப்போ நம் பலன்களை பற்றி பார்க்கலாம். ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். அதாவது தீய சக்திகள் நம் கிட்ட நெருங்காது. வாழ்க்கையில் எந்த எதிர்ப்புகளும் இல்லாமல் துர்க்கை அம்மன் செய்வாள்.
காரிய தடைகளை அனைத்தும் நீக்குவாள் துர்க்கை அம்மன். திருமண தடைகள், வேலை தடைகள், வேலைக்கு போய் அப்பா அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் வேலையே கிடைக்கல. திருமண தடைகள், வரன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் வரமே கிடைக்கல. குழந்தை பாக்கியமின்மை போன்ற பல தடைகள், பலவிதமான தடைகள், அதாவது வியாபாரத்தில் தடைகள் போன்ற பல தடைகளை நிவர்த்தி செய்வாள் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை வழிபட்டால் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணம் நம்மக்கிட்ட அதிகரிக்கும். நம்முள் வெறும் நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்மக்கிட்ட இருக்கும். எதிர்மறை சிந்தனைகளிலிருந்து நாம் விடுபடலாம். வீட்டில் தரித்திரம் தோஷங்கள் நீங்கி சிறப்பு மிக்க குடும்பமாய் நம் குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கும் என்பது ஐதீகம். அனைத்து விதமான திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். துர்க்கை அம்மன் வழிபாடு மாங்கல்ய பலம் கூடும், மாங்கல்ய தோஷம் நீங்கும் மற்றும் வியாபாரம் செழிப்பு பெறும். நமக்கு புகழ் செல்வம் கூடும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், சண்டை சச்சரவுகள் நீங்கும், குடும்பம் அமைதி பெறும் என்பது ஐதீகம். பெண் தெய்வ வழிபாடு என்பது காலம் காலமாக நம் முன்னோர்கள் செய்துக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று துர்க்கை அம்மன் வழிபாடு மற்றும் காளிகாம்பாள் வழிபாடு மற்றும் ராகுகால பூஜை செய்பவர்கள் வீட்டில் செல்வ செழிப்பு மற்றும் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். கிரகங்களுக்கு அதிதேவதை உண்டு. அதுபோல சூரியனுக்கு அதிதேவதையான சகாதேவன் மற்றும் சந்திரனுக்கு அதிதேவதையான அம்பாள் காஞ்சி காமாட்சி அம்பாள் தலையில் சந்திர பகவானை முடிசூட்டி கொண்டிருப்பாள். காஞ்சி காமாட்சி அம்பாள் தலையில் சந்திர பிரபையுடன் நமக்கு காட்சி தருவாள். செவ்வாய் கிரகத்துக்கு முருகப்பெருமான் மற்றும் புத பகவானுக்கு மகாவிஷ்ணு, குருவுக்கு பிரம்மா, சுக்கிரனுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி, சனிக்கு பைரவர், ராகுவிற்கு துர்க்கை, கேதுவிற்கு ஸ்ரீ மகா கணபதி ஆவார். சாஸ்திர சம்பிரங்களில் ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக கிரகங்கள் மற்றும் கிரகங்களின் அதிதேவதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
ராகுவை துர்க்கை அம்மனால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதனால் நாம் ராகு காலத்தில் நாம் துர்க்கை அம்மனை வழிபடுகிறோம், பூஜை செய்து அவளுக்கு அர்ச்சனை செய்கிறோம். துர்க்கை கண்ணனுக்கு மூத்தவள் ஆவாள். அதனால் மகாவிஷ்ணுக்குரிய நவமி, அஷ்டமி போன்ற திதிகள் துர்க்கை அம்மனுக்கு கட்டுப்படுபவளாவார்கள். மேலும் துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் நாம் துர்க்கை அம்மனை வழிபட்டு அவளுக்கு பூஜை செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு பலன் கூடும் என்பது புராணங்கள் கூறுகிறது. அவளை ஆராதனை செய்ய இந்த நாட்களே சிறப்பு வாய்ந்த நாட்களாகும். ஞாயிற்றுக்கிழமை பலனை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். மற்ற நாட்களை விட ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால நேரத்தில் நாம் துர்க்கை அம்மனை வழிபட்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனெனில் கிரகணத்தின் போது சூரியனை ராகு விழுங்கியதால் அதனுடைய நிழல் பூமிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள் விழுகிறது. அதனால்தான் அந்த காலத்தில் விபத்துகள் ஏற்படும் என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லதாகும். எனவே ராகுவிற்கு உடலில்தான் விஷம், வாலில் அமிர்தம் இருக்கும். எனவே ஞாயிற்றுக்கிழமை அந்தி வேளை, அதாவது சூரியன் மறைவதற்கு முன்னால் ராகுவின் வால் அமிர்தமாக மாறுகிறது. அந்த நேரத்தில் நாம் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளாக துர்க்கை அம்மனை ராகுகால நேரத்தில் நாம் வழிபட்டால் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யும் பொழுது நமக்கு சந்தோஷமும் மற்றும் மன நிம்மதியும் ஏற்படும். அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்முடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.